நான் வந்து ஒரு 20-21 வயசாக இருக்கும்போது நான் டெக்னீஷியனாக தான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன். சினிமா நட்சத்திரமாக என் நடிகனாக வருவேனான்னு கூட எனக்கு சந்தேகம். சின்ன சின்ன வேஷங்கள் செஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு என்னமோ டெக்னீஷியனாக இருக்கிறது தான் கௌரவம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ பாலு மகேந்திரா அவர்கள் முதல் படம் எடுக்க போகிறார். அவருடைய ஃப்ரேமிங், அதற்கு முன்னாடி நாங்கள் அவர் மலையாளத்தில் எடுத்த படங்களுடைய ஃப்ரேமிங் எல்லாம் மாறி போயிடும் இங்கே தேட்டரில். நான் சண்டை போடுறதுக்காக டிஆர் அவர்களை, அவரை பார்த்தா தான் இதெல்லாம் சரியாகும்னு சொன்னாங்க. நான் போய் என்ன சார் இவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் பிரமாதமாக இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு ஃப்ரேமிங் வச்சிருக்காரு, அதெல்லாம் மாறி போயிடுச்சு, ஒவ்வொரு தேட்டரில் ஒவ்வொரு மாதிரி ப்ரொஜெக்ஷன் பண்ணுறாங்க. அதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். குட், you notice that. அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், எல்லாரும் ஒரே மாதிரி செய்ய முடியாது. சென்ட்ரல் ஸ்டேஷன் மாதிரி பரமக்குடி ஸ்டேஷன் இருக்கான்னு கேட்டாரு. அப்போ அதுக்காக டூரிங் டாக்கிஸ்க்காக படம் எடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. அவருடைய ஆரம்பம் டூரிங் டாக்கிஸ்ல இருந்தாங்க. இல்லை, அதுக்காகவும் படம் எடுக்கணும், அதுவும் வேணும் இதுவும் வேணும் என்று எனக்கு அறிவுறுத்தினார். நான் இந்த மேடையில் பாலுமகேந்திரா அவர்களை பற்றி பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம். நான் வந்து பாலுமகேந்திரா அவர்களிடம் கோழி மூட்டினேன். ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாரு, மெதுவாக தான் நடக்குங்கிறாரு. தேவரமங்கல சிவாஜி சார் என்னுடைய பாத்திரத்துக்கிட்ட சொல்லுவாரு, மெதுவாக தான் வருவான் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி சொல்லிட்டாரு சார் அப்படின்னு. பாலு அவர்கள் என்ன பண்ணார்னா, சரி அது நடக்காதுன்னா நம்ம அதுக்கு ஒரு சட்டம் போடுவோம்னாரு. பாலு அவர்கள் எடுத்த படம் இது இந்த குறை தீர்க்கப்படும் வரை அவர் ஒரு ஃப்ரேம் பண்ணிக்கிட்டாரு. அந்த ஃப்ரேமை எந்த ப்ரொடக்ஷனிஸ்டாலையும் மாற்றவே முடியாது. இப்படி நடந்த கூட்டு முயற்சியில் வளர்ந்ததுதான் இந்த இண்டஸ்ட்ரி. ஒருவருக்கு ஒருவர் குறை சொல்லிக் கொண்டில்லாமல் குறையை தீர்ப்பது எப்படிங்கிறதுல முக்கியமான வல்லுநர் வந்து டிஆர் அவர்கள். இதுல அவரோட அந்த வரி எப்படி போடணும்னு கவர்மெண்ட்டுக்கு சொல்லி கொடுத்தது வரை, அதனால் பல என்று வசதியாக நான் உள்பட அந்த சம்பளம் உயர்வும், ப்ரொடியூசர்களுக்கு வருவாய் உயர்வும், டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு வருவாய் உயர்வும் அதை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அமைதியா இருப்பாரு அந்த புன்னகையுடன். இன்று இத்தனை பேர் வந்திருக்கிறார்கள்னா அவங்க குடும்பத்தார் வந்து எங்க எப்படியாவது பண்ணி கொடுங்கன்னு கேட்டு இல்லை, அவங்க கேட்காம சும்மா இருந்திருந்தாங்கன்னா நாங்க ஞாபகப்படுத்தியிருப்போம். அப்படி ஞாபகப்படுத்திய பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தனி நன்றி, தானு அவர்களுக்கு தனி நன்றி. முன்னிருந்து இதை நம் குடும்ப விழாவாக நடத்த வேண்டும் என்று நினைத்த அனைவருக்கும் நன்றி. காரணம், இது ரொம்ப சின்ன குடும்பம். நான் தான் சொல்லுவேன், நம்ம பல தகராறுகள் வரும், இங்கே பல சிக்கல்கள் வரும், பல டிபேட்ஸ் வரும், எதிரும் புதிருமாக நின்று பேச வேண்டியிருக்கும். நான் தான் சொல்வேன், நம்மெல்லாம் இந்த ட்ரெயின் நிற்கும் போது ரெண்டு பக்கமும் நின்று வியாபாரம் பண்ற வியாபாரிகள் மாதிரி. ட்ரெயின் போயிடுச்சுன்னா ஒருத்தர் ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்கணும். ரொம்ப திட்ட வேணாம் யாரையன்றது நான் சொல்லுவேன். நான் அதுல பெரிய முன்னுதாரணமாக இருந்தவர்கள் டிஆர் அவர்கள், சரவணன் சாரையும் சொல்லணும். இன்னைக்கு இவருடைய நட்பு வட்டம்னு நீங்க பாத்தீங்கன்னா, இன்னைக்கு யாரையெல்லாம் நாம் சினிமா தந்தை என்று சொல்லுகிறோமோ அவர்களெல்லாம் இவருக்கு நண்பர்கள். Vasan sir, TR Sundaram sir அவர்கள், மெய்யப்ப செட்டியார் அவர்கள், இந்த அரங்கத்தை நிறுவியவர், இப்படி இவங்க கே சுப்பிரமணியம் அவர்கள், இப்படி பெரிய பெரிய ஜாம்பவான்களுடன் பழகிய அவர் எங்களுடன் பழகினார், எங்களையும் கூப்பிட்டு பேசினார், எங்களுக்கு அறிவுரை வழங்கினார். உதாரணமா நான் இந்த டால்பியில ஒரு படம் எடுக்கலான்னு, வெரி குட் வாங்க, நான் எக்ஸிபிட்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு என்னை முன்னிறுத்தி நான் எனக்கு அவங்களோட விவாதத்துக்கு ஆரம்பிச்சேன். நான் விவாதம் பண்ணாதீங்க, விஷயத்தை மட்டும் சொல்லுங்க. அதையெல்லாம் நான் இப்பொழுது புரிந்து கொள்கிறேன். தாமதமாக இருந்தாலும் நல்ல பாடம் போதிக்க அவர் போன்ற பல ஆசிரியர்கள் ஃப்ரீயாக கற்றுக் கொடுத்தாங்க. இன்னொரு ஆசிரியை அம்மா அங்கே உட்கார்ந்துருக்காங்க, பத்மா அவர்கள். அவங்க கிட்ட போய் ஒரு நாள் கூட நான் கிளாஸ் எடுத்ததில்லை. ஆனால் மனதளவில் நான் மாணவன் தான், அது அவங்களுக்கு தெரியும். இப்படி பல பேரறிஞர்கள் இந்த படம் இது ஆரம்பிக்கும் போதே என்னுடைய அக்காவின் கணவரை தான் பேசி ஆரம்பித்து வைத்தார். எனக்கே ஆச்சரியமா இருந்தது, இவரு எங்க வந்தார் இங்கிற மாதிரி இருந்தது. டிஆர் போல் அவரும் எல்லா இடத்திலும் பரவி இருக்கும் பெரிய மனிதர். இவர்களெல்லாம் எப்படியாவது ஒன்று சேர்ந்து விடுவார்கள். அப்படி அவர்களை பார்த்து கற்றுக்கொண்டு ஒன்று சேர்ந்திருக்கும் கூட்டம் தான் இங்கேயும் அமர்ந்திருக்கிறார்கள். தனியாக ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்ல வேண்டிய தேவையில்லாமல் அனைவருமே புகழ் மிக்கவர்கள். எல்லாரையுமே முகம் பார்த்தா தெரியும், வெறும் போட்டோ போட்டா ஆடியன்ஸ் சொல்லுவாங்க யாருன்னு. இவர்களோடெல்லாம் பழகும் வாய்ப்பு நாம் குகநாதன் அவர்களை செல்லப்பிள்ளை என்று சொன்னதற்கு காரணம், அங்க ஏவிஎம் புல்தரையில் உட்கார்ந்து நாங்க பேசாத கதைகள் இல்லை. நான் அப்ப நடிக்க வருவேன், நடிச்சா வாய்ப்பு கொடுப்பாங்க, இதெல்லாம் தெரியாது. நம்பியவர்களில் ஒருவர் வி.சி. குகநாதன் அவர்கள். பிரமாதமா இருக்கு. நான் கதை சொல்லும்போது அதை உத்து கேட்பாங்க. நான் சின்ன பையன், 16 வயசு இருக்கும். அப்ப 16 வயசு பையன் பேசுறதை யாரும் கேட்கவே மாட்டாங்க ஃபர்ஸ்ட். ஆனால் அப்படி பல பெரியவர்கள் ஊக்குவித்ததுனாலதான் இங்கே இந்த மேடையில் பல பெரியவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த விழாவை கொண்டாடுவதில் ஆச்சரியமே இல்லை. இது ஒரு வழக்கமாக, ஒரு கலாச்சாரமாக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. என்னுடைய இந்த இன்விடேஷன்ல வழக்கமா எங்க ஆபீஸ்ல பண்ணுவாங்க, என் பேர் எங்க போட்டிருக்காங்கன்னு ஒரு டிக்கு போடுவாங்க. அதை போட்டு காட்டினாங்க. ஏன்னா நான் என் பேர் இருக்கான்னு கேட்கவே மாட்டேன் நான். அதுவும் இந்த விழாவுக்கு இவங்க கூப்பிடலைன்னாலும் நான் வந்திருப்பேன். ஏனென்றால் நேரம் ஆயிடுச்சான்னு கேட்டாரு பன்னீர்செல்வம் சார். இப்போ நேரம் ஆயிட்டு இருக்காருன்னு. டிஆர் சாருக்கு நேரம் பார்த்தேன்னா அது நியாயமே கிடையாது. ஏன்னா எப்ப கேட்டாலும் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி கொடுத்தவர். அதனால் அவருக்கு பெரும் பயன் ஒன்றும் இருக்காது. அது விவசாயியாக இருந்தாலும் சரி, விவகாரமாக இருந்தாலும் சரி, அதை எங்களுக்கு எப்படி தீர்க்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தவர். திரையுலக தந்தை என்று சொல்வது மிகவும் பொருத்தமானது. எல்லாரையும் வயது வித்தியாசம் இல்லாமல் ஒரு தகப்பனின் ஸ்தானத்தில் நின்று கொண்டு, உடம்பு சரியில்லாத நேரத்தில் கூட எங்கள் விழாவுக்கெல்லாம் வந்து அவர் நின்று பேசி முடிச்சு கொடுத்துட்டு போவார். அவருக்கு விழா எடுக்கணும் என்று யாராருக்கெல்லாம் தோன்றியதோ அத்தனை பேருக்கும் என் வணக்கங்கள். நன்றி.